தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பூர், தொகுதி தாராபுரம். வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஆகிய உன்னதமான தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா, நீர் திறக்கும்போது ஒருவரும் அதை அடைப்பதில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமாதானத்திற்கு ஏதுவாய், சந்தோஷத்திற்கு ஏதுவாய் ஆண்டவரே, ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஜீவிக்க ஏதுவாய் ஆண்டவரே ஒரு நல்ல ஆட்சியை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குப்பதிவு நாளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல கால சூழ்நிலை நிலவட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானமான பாதுகாப்பான சூழ்நிலை வாக்குப்பதிவு நாளிலே உண்டாகட்டும் ஆண்டவரே. ஜனங்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு ஒவ்வொருவரும் வாக்களிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, வாக்கு எண்ணிக்கையின் நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதானமான சூழ்நிலை நிலவட்டும். எல்லா விதமான ஆண்டவரே அப்பா தொழில்நுட்ப குறைபாடுகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நேர்த்தியாய் வாக்குகள் எண்ணப்பட்டு நேர்த்தியாய் முடிவுகள் அறிவிக்கப்படவும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே இந்த மறு தேர்தல் என்ற காரியம் ஆண்டவரே ஏற்படாதபடிக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டவரே அப்பா நேர்மையாய் வாக்கு எண்ணிக்கை நிகழும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் சகலவற்றையும் பார்த்து கொள்ளுகிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த தொகுதியில் கல்வி மேம்படட்டும், சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், போக்குவரத்து மேம்படுத்தப்படட்டும், அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். உம்மை பற்றி அறிகிற அறிவின் வாசனையை ஜனங்களுக்கு கர்த்தர் நீர் வெளிப்படுத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். ஆசீர்வதியும், பொறுப்படும், பலப்படுத்தும், வழி நடத்தும் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் சியோனுக்கு வந்து சேர, ஜீவனுள்ள தேவனிடமாய் வந்து சேர ஆண்டவரே ஏற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. திரளான ஆத்துமாக்களை கர்த்தர் கொள்ளை பொருளாய் சபைகளுக்கு கொடுப்பீராக. சபைகள் ஒவ்வொன்றும் ஜீவனுள்ள தேவனுக்கு சாட்சியாய் ஜீவிக்க கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யும், நடத்தும். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.